அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். ஒரு தகவலை தெரிவது மட்டும் அறிவு இல்லை. அறிவு பற்றி பார்க்கலாமா? அதாவது குறள் ஒன்று பார்ப்போம். எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதனுடைய விளக்கம் என்னவென்றால், புது புது தகவல்களை அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, அறிந்து கொண்ட தகவல்களின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து ஏற்பவர்களே அறிவிற்சிறந்தவர்கள் என்பது இக்குறளின் விளக்கமாகும். அறிவுத்திறன் என்பது என்ன என்று பார்க்கலாம். அறிவுத்திறன் அறிவுத்திறன் என்பது ஒரு நபரின் சிந்தனை, நினைவாற்றல், கவனம் மற்றும் சிக்கலை தீர்க்கும் மூளை சார்ந்த திறன் பற்றி குறிக்கின்றது. அறிவாற்றல் திறன்கள் என்றால் என்ன? அறிவாற்றல் திறன்கள் என்றால் என்ன பார்ப்போம். மூளையானது சிந்திக்கவும், படிக்கவும், கற்றுக்கொள்ளவும், நினைவில் வைத்து கொள்ளவும், காரணம் சொல்லவும், கவனத்தை செலுத்தவும் பயன்படுத்தும் முக்கிய திறமைகள் ஆகும். அதாவது அறிவாற்றல் திறன்கள் என்றால் மூளையானது சிந்திக்கவும், படிக்கவும், கற்றுக்கொள்ளவும், நினைவில் வைத்து கொள்ளவும், காரணம் சொல்லவும், கவனத்தை செலுத்தவும் பயன்படுத்தும் முக்கிய திறமைகளாகும். அடுத்ததாக அனுபவ அறிவு பற்றி பார்ப்போம். அனுபவ அறிவு பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, இந்த நிகழ்வு நிகழ்வுகளை குறிப்பது தான் அனுபவ அறிவு ஆகும். அனுபவ அறிவு என்றால் ஏற்கனவே நடந்தது, நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை குறிப்பது, இதெல்லாம் அனுபவ அறிவு ஆகும். ஒரு நபர் காண்பதும் கேட்பதும் பெறுவதும் தான் அனுபவ அறிவு. ஒரு நபர் காண்பது, கேட்பது, பெறுவது இதெல்லாம் அனுபவ அறிவு. இதெல்லாம் அனுபவ அறிவு. அடுத்ததாக அறிவில் இன்னொன்று பார்க்கலாம், பட்டறிவு.
பட்டறிவு, பட்டறிந்தால்தான் புரியும் என்று ஒரு பழமொழி அக்காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் சொல்லுவார்கள். பட்டறிவு அப்படி என்றால் ஒருவர் நேரடியாக அனுபவிக்கும் நிகழ்வுகள், செயல்கள் ஆகும். பட்டறிவு என்பது ஒருவர் நேரடியாக அனுபவிக்கும் நிகழ்வுகள், செயல்கள், இதெல்லாம் பட்டறிவு. மெய்யறிவு என்றால் என்ன? மெய்யறிவு என்றால் என்ன? இது உலகத்தை பற்றியும் மனித வாழ்க்கையை பற்றியும் உள்ள உண்மைகளை, அதாவது உண்மையானதை புரிந்து கொள்வதை குறிக்கும். மெய்யறிவு என்பது உலகத்தை பற்றியும் மனித வாழ்க்கையை பற்றியும் உள்ள உண்மையான புரிதலை குறிக்கும். உண்மையான புரிதலை குறிக்கும். அடுத்ததாக திருக்குறளில் அறிவுடைமை அதிகாரம் பற்றி பார்க்கலாம். திருக்குறளில் அறிவுடைமை அதிகாரம் பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேணு மிலர். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேணு மிலர். பொருள்: அறிவில்லாதவர்களுக்கு வேறு எது இருந்தாலும் பெருமை அல்ல. அறிவில்லாதவர்களுக்கு எது இருந்தாலும் அது பெருமை அல்ல. அறிவுள்ளவர்களுக்கு வேறு எது இல்லாவிடின் சிறுமை இல்லை. அறிவுள்ளவர்களுக்கு வேறு எது இல்லாவிடினும் சிறுமை இல்லை. அதாவது எவ்வளோ அழகாக தெளிவுபடுத்துகின்றது நமது திருவள்ளுவரின் திருக்குறள். திருக்குறள் இரண்டு வரிகளில் இருக்கின்றது. ஆனால் அந்த வரிகள் சொல்லும் விளக்கமோ உலகத்தையே அடக்கி இருக்கின்றது. இது எவ்வளோ ஒரு பெரிய சமாச்சாரம். அடுத்ததாக அறிவு பற்றிய ஒன்றை சொல்கின்றேன் நான், கேளுங்கள். அறிவு இருந்தால் அழகு வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், அடக்குமுறை வேண்டாம், அஞ்சாமை வேண்டாம், அச்சுறுத்தல் வேண்டாம், அகிலமும் அறிவுடைய அறிவுடையவர் கையில். அறிவு என்பது ஆண்டவனுடைய படைப்பில் அனைவருக்கும் இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொருவரும் அதை பயன்படுத்தும் விதத்தில்தான் இருக்கின்றது. சில பேர் ஆத்திரத்தில் அறிவை இழந்து விடுவர். சில பேர் அன்பில் அறிவை இழந்து விடுவர். சில பேர் போதை பழக்கத்தால் அறிவை இழந்து விடுவர். சில பேர் பயந்து கொண்டு அறிவை முடக்கி விடுவர். சில பேர் எதற்கு இந்த வம்பு, ஒத்துப்போவோம் என்று அனுசரித்து கொள்வதில் அறிவை இழந்து விடுவர். அறிவை இப்படி பல பேர் பல விதத்தில் பயன்படுத்த முடியாமல் போய்விடுகின்றது. என்ன செய்வது? அறிவை எந்தெந்த இடத்தில், எந்தெந்த சூழ்நிலையில், எந்தெந்த மனிதர்களிடத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து வைத்து கொண்டு எவன் ஒருவனும் அறிவை வீணடிக்காது பயன்படுத்தி கொண்டு தானும் நலமாக வாழ வாழ வேண்டும், மற்றவர்களையும் நலமாக வாழ வைக்க வேண்டும், தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைக்க செயல்கள் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அறிவானது நாம் பெற்றதுக்கு பலனை அனுபவித்தது நாம் உணர்ந்து கொண்டு மேலும் மேலும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதப்போம். மற்றவர்களையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்க வைப்போம். அறிவால் வெல்வோம். அறிவே அனைத்திற்கும் மேல். அறிவு இருந்தால் அகிலமும் ஆளலாம். அறிவை வைத்து கொண்டு அடக்குமுறையானாலும் இல்லை அடங்கி ஒடுங்கி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் அறிவை ஒடுக்கிவிடக்கூடாது. அறிவை விசாலமாக பயன்படுத்த வேண்டும். அறிவை விசாலமாக பயன்படுத்தும் போது அது நம்முடைய நாட்டுக்கும் பெருமை, நம் வீட்டுக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. அனைவரும் அறிவை பயன்படுத்துவோம். அறிவை அதிகாரத்தால் வெல்லக்கூடாது, அறிவை அன்பால் வெல்லலாம். நன்றி. தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். ரோமா.